சிறுகதை பிந்து வினோத் படைப்பில் காதல் கதை. குட் மார்னிங் செல்லம் என்றாள் பிரீதா சந்தோஷமாக. அவள் சொன்னது புரிந்ததோ இல்லையோ, காற்றடிக்கவும் அந்த அழகிய ரோஜா மலர்கள் இரு பக்கமும் அசைந்தாடின. பிரீதாவின் கண்களுக்கு அவை அனைத்தும் அவளுக்கு மறுவணக்கம் செல்வதாக தோன்றியது. தானாக மொத்தில் ஒரு பெரிய புன்னகை தோன்ற, நான் இன்னைக்கு அஞ்சு நிமிஷம் லேட்டு, என்ன தேடினீங்களா இல்லையா என்று கேட்டபடி அந்த அழகிய மலர் செடிகளுக்கு நீர் ஊற்ற தொடங்கினாள். செடிகளுடன், அதுவும் பூச்செடிகளுடன் பேசினால் அவற்றுக்கு புரியும் என்று எங்கேயோ சிறு வயதில் படித்த நினைவுல இதுபோல் செடிகளுடன் பேசுவது பிரீதாவின் வழக்கமாக இருந்தது. மனிதர்களுக்கு எப்படி தங்களுடன் அன்புடன் பேசி பழகுவர்களை கண்டால் பிடிக்கிறதோ அதுபோல செடிகளுக்கும் தன்னுடன் அன்புடன் பேசுபவர்கள் பிடிக்கும் என்பது அவளின் நம்பிக்கையா இருந்துச்சு. அவளுடைய நம்பிக்கையில் உண்மை இருக்கிறதோ இல்லையோ, அவள் சிறிதாக வாங்கி நட்டு வைத்த அந்த ரோஜா செடிகள் அவள் இங்கேயே செல்லம்மா வீட்டிற்கு வேலைக்கென வந்தாகி இருந்த ஒன்றரை ஆண்டுகளில் செழிப்புடன் வளர்ந்து மலர்ந்து மனம் வீசி கொண்டிருந்தனர். ஒரு வழியாக எல்லா செடிகளுடன் பேசி செல்லம் கொஞ்சி சீராட்டி முடித்தவளின் கண்களில் ஒரு ஓரத்தில் மொட்டாக மலரத் தொடங்கியிருந்த அந்த அழகிய சிவப்பு வண்ண ரோஜா பட்டது. அவளின் நினைவுகள் தானாகவே இரண்டே வருடங்கள் பின்னே சென்றன. அன்று இதே போன்று அழகு ரோஜா பூவை அவளிடம் நீட்டிய வினய், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு பிரீதா, I love you என்றாள். What is this Vinay, நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க கூட இவ்வளோ சீப்பா? பட்டு ஐம் சாரியும். அப்புறம் காதலாவது கத்திரிக்காவது. கடந்து போன இந்த ரெண்டு வருடங்கள்ல எத்தனையோ முறை இதே நிகழ்ச்சியை நினைத்து பார்த்திருக்கிறாள். உண்மையில் சொல்ல போனால் தினம் தினம் ஏதோ ஒரு காரணத்திற்காக வினய் கூடவே இருந்த காட்சியும் அவளுடைய நினைவு வரதான் செய்கின்றன. ஒவ்வொரு முறையும் அவள் மனதில் கூடவே தோன்றும் கேள்வி ஒன்றே ஒன்றுதான், ஏன் அப்படி பட்டுன்னு அவனை பிடிக்கவில்லைன்னு முகத்தில் அடித்தது போல் சொன்னாள். அன்று அப்படி பேசியதற்கு அவளிடம் ஆயிரம் காரணங்கள் இருந்தன. ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகள்ல எத்தனையோ முறை அதை பற்றி சிந்தித்து தன்னையே கேள்வி கேட்டு கடிந்து கொண்டிருந்தாள் அவள். மென்மையாவது மறுத்திருக்கலாம். ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவள் பழைய நிகழ்வை நினைத்து கொண்டிருப்பதால் பலன் எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து தன்னுடைய செல்லங்களிடமிருந்து விடைபெற்று கிளம்பினாள். பிரீதா வயது முதிர்ந்தவரான செல்லம்மாவிற்கு கம்பானியனாக அந்த வீட்டில் பணி புரிகிறாள். செல்லம்மாவின் வீட்டில் தங்கியிருந்து அவருக்கு எல்லா வேலைகளையும் உதவி செய்வதுதான் அவளின் வேலை. பெங்களூரை விட்டு சற்றே தள்ளி இருந்த அந்த வீட்டில் அவர்கள் இருவரையும் தவிர மற்ற வேலைகள் செய்ய வேலையாட்கள் இருவர் இருந்தனர். உண்மையில் மாதம் ஒரு முறை செல்லம்மாவின் பூர்வீக நிலங்கள் குறித்த கணக்கு வழக்குகள் பார்ப்பது தவிர அவளுக்கு பெரிதாக இங்கே வேலை எதுவும் இல்லை. மற்றபடி ஒவ்வொரு நாளும் செல்லம்மாவிற்கு செய்திகள் படிப்பது, தொலைக்காட்சி பார்க்கும்போது கூட துணையாக இருப்பது என்று ஒரு உறவினர் வீட்டில் தங்கி இருப்பது போலதான் இருந்தது அவளுக்கு. இப்படி எதுவுமே செய்யாதிருந்தால் சரிப்பட்டு வராது என்றுதான் பிரீதா தானாகவே செல்லம்மாவின் அனுமதியோடு தோட்டத்தை சீர் செய்து செடிகள் வளர்க்க தொடங்கியதே. இந்த வாழ்வு கூட அவளுக்கு வினயின் உதவினால் தான் கிடைச்சது. தான் மனம் தானாக மீண்டும் வினயிடம் சென்றது. வினய் அவ கல்லூரி இறுதி ஆண்டிற்காக ப்ராஜெக்ட் செய்ய சென்ற நிறுவனத்தின் சூப்பர்வைசராக இருந்தான். மிகவும் கண்டிப்பானவன் என்று பெயர் வாங்கியவனின் டிபார்ட்மெண்டில் தான் அவள் ப்ராஜெக்ட் செய்ய வேண்டியிருந்தது. அந்த இரண்டு மாதங்கள்ல தினம் தினம் ஒருவரை ஒருவர் பார்க்க முடிந்தாலும் கூட ஒரு சில முறைதான் இருவரும் பேசியிருக்கிறார்கள். அவளுடைய ப்ராஜெக்ட் வேலையை முடித்து ரிப்போர்ட்டை அவளுடைய அப்ரூவலுக்கு அனுப்பினால் வினய் அதில் சின்ன ஒன்னிரண்டு பிள்ளைகளை கண்டான். அதை மறைக்காமல் அவனுடைய அப்ரூவல் ரிப்போர்ட்ல எழுதி அவளிடம் தரவும் செய்தான். அவ்வளோதான், பிரீத்தாவிற்கு அழுகை வராத குறைதான். இதை அப்படியே கொண்டு சென்று கல்லூரியில தந்தா அவளுக்கு பாதி மதிப்பெண் கூட தர மாட்டார்களே. சின்ன பிள்ளைகள் என்ற போதும் ப்ராஜெக்ட் செய்த நிறுவனத்திலே ரிப்போர்ட்டில் அப்படி பிழை இருப்பதாக சொன்னால் கல்லூரியில் என்ன மதிப்பெண் கிடைக்கும்? அவனிடம் நிலைமையை விளக்கினாள் ஒரு புன்னகையோடு. பிரீதா, உங்களை பற்றி நல்ல ரிமார்க் தானே கொடுத்திருக்கின்றேன். ரிப்போர்ட்டில் இருந்த சின்ன காஸ்மெட்டிக் மிஸ்டேக் பற்றி தானே சொல்லியிருக்கின்றேன். அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது. அவன் சொல்வது சரிதான். ஆனால் கல்லூரியில் மதிப்பெண், பின் வேலை தேடும்போது இதனால் ஏற்படக்கூடிய மதிப்பெண் என அனைத்தும் வந்து அவளை பயமுறுத்தின. வினயிடம் இனம் புரியாத எரிச்சலும் கோபமும் எழுந்தது. அதன் பின் அவள் அந்த நிறுவனத்தில் இருந்து கிளம்பிய கடைசி நாள்ல தான் வினய் அவளை தனியாக பேச வேண்டும் என்று அழைத்து அவனின் காதலை சொன்னது. மனதில் குமரி கொண்டிருந்த கோபத்திற்கு பழிவாங்க அவனை ஒரு வாய்ப்பை கொடுக்க அவனின் முகத்தில் அடிப்பதை போல் பதிவு சொல்லிவிட்டு அங்கே இருந்து கிளம்பினாள் அவள். ஆனால் வினய் சொன்னது போலவே அந்த ஒன்று ரெண்டு சிறு பிள்ளைகளினால் எந்த பாதிப்பும் இல்லை என்பது போலதான் அவளுக்கு மதிப்பெண் மட்டுமல்லாமல் உடனே வேலையும் கிடைச்சது. அவளுக்கு உறவென இருந்த தந்தைக்கு இனியாவது எல்லாம் செய்ய வேண்டும் என்று அவள் நினைக்கும் போதே எதிர்பாராத விதமாக அவர் ஒரு விபத்தில் காலமாக பிரீதா யார் மற்றும் தனியாக நின்றாள். ஆனால் பெரிய நிறுவனத்தில் கிடைத்திருந்த அக்கவுண்டன்ஸ் துறை வேலையில் மனதில் தன்னம்பிக்கை கொடுக்க தனியே இருப்பதை பற்றி பெரிதாக பயம் ஏற்படவில்லை. சிறுவயது முதலே வளர்ந்த வீடு, நன்கு பழக்கமான அக்கம் பக்கம் உள்ள மக்கள் என்ற தைரியம். அந்த தைரியம் ஒரு முழு மாதம் கூட நிலைத்திருக்கவில்லை. அதுவரைக்கும் அண்ணா மாமா என்று அன்புடன் அவள் அழைத்து பழகி இருந்தவர்கள் அவளை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்கியிருந்தனர். பெண்ணுக்கே உரிய எச்சரிக்கை உணர்வில் அவர்களின் பேச்சு, பார்வை, நடவடிக்கைகளின் வேறுபாடு தெரியவும் பிரீதாவின் மனதில் சிறு பயம் தோன்ற செய்தது. அப்போது கூட ஏதாவது ஹாஸ்டல்ல தங்கி வேலை செய்வது என்றுதான் அவள் முதல்ல நினைத்தாள். ஆனால் அவளின் கம்பெனியில் நடைபெற்ற ஒரு விழாவில் மது அருந்துவிட்டு அவளின் துறை மேலாளரே அவளிடம் தவறாக பேசி நடக்க முயற்சிக்கவும் பிரீதாவிற்கு கலக்கம் ஏற்பட்டது. அரவணைக்க உறவினர்கள் இல்லை, ஆறுதல் சொல்வார்கள் என்று நினைத்த நண்பர்களும் நல்லவர்கள் இல்லை. ஒரே பிடிமானமாக இருந்த வேலையிலும் பிரச்சனை. அவள் என்னதான் செய்வாள், என்ன செய்வது என்று அவள் குழம்பி இருந்தபோது எதேச்சையாக வினய் வேலை செய்த நிறுவனத்தில் அவளுக்கு பரிச்சயமாய் இருந்த சுமித்ராவை சந்தித்தாள் பிரீதா. மனதில் இருந்த பிரச்சனையை வெளியே சொல்லவும் ஆள் இல்லாமல் கலங்கி கொண்டிருந்தவளுக்கு வடிகாலாக சுமித்ரா வரவும் அவளிடம் தன் பிரச்சனைகளை சொல்லி கண்ணீர் விட்டாள் பிரீதா. கட்டாயம் உதவுவதாக சுமித்ரா சொன்னபோது கூட பிரீதாவிற்கு பெரிதாக நம்பிக்கை ஏற்படவில்லை. சுமித்ராவும் அவளைப் போலவே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள்தானே. கதை திரைப்படங்களில் வருவது போல நட்புக்கு மரியாதை தருகிறேன் என்று எதையும் செய்ய முடியாதே. ஆனால் மறுநாள் சுமித்ரா அவளை அழைத்து இந்த கம்பெனியின் வேலையை பற்றி கூறினாள்.
பிரீதாவிற்கும் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலையை விட்டுவிட்டு செல்ல வேண்டுமே என்ற வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் தெரிந்த குடும்பம் ரொம்ப நல்லவர்கள் என்று சுமித்ரா சொல்லவும் தற்போது இருக்கும் நிலைமைக்கு இது மேல் என்று தோன்றவும் சரியென ஏற்றுக்கொண்டு இந்த வேலைக்கு சேர்ந்தாள் பிரீதா. பிரீ, இதை நான் சொல்லாமல் இருந்தால் தப்பு. இந்த கம்பெனியின் வேலையை பற்றி எனக்கு சொன்னது வினய். அவங்க அவருடைய தூரத்து சொந்தமா, பாட்டி முறை. அவரே முயற்சி செய்து உனக்கு வேற வேலை வாங்கி தரலாம். ஆனால் அப்போதும் கூட இதே பிரச்சனைகள் உனக்கு வர வாய்ப்பு இருக்கு. மற்றபடியும் நீ இப்போது இருக்கும் மனநிலையில் கொஞ்ச நாளுக்கு இப்படி ஒரு வித்தியாசமான சூழல் உனக்கு நல்லதுன்னு சொன்னார். இந்த ஹெல்ப் அவர் செய்ததுன்னு சொல்ல வேண்டாம்னு தான் சொன்னார். எனக்கு தான் மனசு வரல. இங்கே செல்லம்மாவையும் அவளுக்கு மிகவும் பிடித்து விடவே அவரை தனிமையில் விட்டு செல்ல அவளுக்கு மனம் வரவில்லை. அதனால் ஒரு சில மாதங்களுக்கு என்றுதான் ஏற்றுக்கொண்ட வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தாள். இன்று வரை வினயிடம் அவனின் உதவி நன்றி தெரிவிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதேபோல் அவள் மனதை உறுத்தி கொண்டிருக்கும் அந்த பழைய நாளில் அவள் நடந்து கொண்ட முறைக்கு ஒரு மன்னிப்பு கேட்கவும் தான். எதையெதையோ யோசித்தபடி வந்தவள் வீட்டில் புது குரல் கேட்கவும் திகைத்து நின்றாள். செல்லம்மாவின் குரலோடு வேறு இரண்டு புதிய பெண்கள் குரலும் கேட்டது. குழந்தைகள் இல்லாத செல்லம்மாவை தேடி இன்று வரை யாருமே வந்ததில்லை. எப்போதேனும் அவருடைய தோழி ருக்மணியும் அவரது குடும்பமும் வருவதுண்டு. ஆனால் இது யார் புதிதாக? கேள்வியோடு அவள் நுழையவும், வாமா பிரீ, உன் செல்லம் எல்லோரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டார் செல்லம்மா. ம் அங்கே இருந்த புதியவர்களை பார்த்து அவள் சங்கோஜத்துடன் தலை அசைத்தாள். ஏனோ அவர்கள் இருவரும் அவளுக்கு பரிச்சயமானவர்களாக தான் தோன்றினர். பிரீ, இது என் தங்கையோட மருமகள் தேவி, அவள் மகள் விஜி சிங்கப்பூரில் இருக்காங்க. இப்போது லீவ்ல வந்திருக்காங்க. உன்னை பற்றி தான் அவளிடம் பேசிக்கிட்டு இருந்தேன். பிரீதா ஒரு புன்னகையை கொடுக்க மற்ற இருவரும் பதிலுக்கு நட்புடன் புன்னகைத்தனர். பிரீக்கு தோட்டம் சொன்னா ரொம்ப பிடிக்கும். அவளே நிறைய செடி நட்டு வச்சிருக்கா. காலையில அந்த ரோஜா செடிகளுடன் பேசாவிட்டால் அவளுக்கு நாளே சரிபடாது. நல்ல பழக்கம் தானே அத்தை. சயின்டிபிக்கா கூட இது போல செடிகளோட பேசுவது அந்த செடிகளுக்கு பிடிக்கும். அதனால் நல்ல செழிப்பாக வளரும்னு சொல்றாங்க. மம்மி போதும் மம்மி, இந்த ப்ரூ கதையெல்லாம் எனக்கு பசிக்குது. அதன் பின் நேரம் ரெக்கை கட்டி கொண்டுதான் பறந்தது. செல்லம்மாவை போலவே விஜியும் தேவியும் கூட அவளுடன் உறவினர் போலவே சாதாரணமாக பேசி பழகவும் பிரீதாவிற்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படவில்லை. அதிலும் விஜி அவளுடன் ரொம்பவே கலகலப்புடன் பேசி பழகினாள். இருவரும் பிரீதாவின் தோட்டத்தை சுற்றி பார்த்து விட்டு வரும்போது உள்ளே தேவி செல்லம்மாவுடன் பேசி கொண்டிருப்பதை கேட்டது. சிங்கப்பூர்ல இருந்தாலும் கூட நம்ம பிறந்த ஊர் பாசம் விட்டு போகுமா என்ன அத்தை? அதுதான் இவளுக்கும் அவனுக்கும் நம்ம ஊர்ல வரம் பார்க்கலாம்னு இருக்கும். நல்ல விஷயம்தான் தேவி. நீங்க ஃப்ரீயா தானே இருக்கீங்க பிரீதா? பாட்டிக்கு தான் அம்மாவோட கம்பெனி இருக்கே, நீங்க என்னோட வாங்க என்றபடி பிரீதா பதில் சொல்ல முன் அவளின் கையை பற்றி அழைத்து கொண்டாள் விஜி. பல பல கதைகளை பேசி கொண்டிருந்தவர்கள், இந்த போட்டோஸை பாருங்க பிரீதா, இதுதான் எங்க சிங்கப்பூர் வீடு, இது நானும் என் ஃப்ரெண்டும், இதுதான் என்னுடைய அப்பா, அப்புறம் இது அண்ணனும் நானும். ஒவ்வொரு புகைப்படத்தையும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்த பிரீதா கடைசி போட்டோவை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அதில் விஜயுடன் வினய் சிரித்து கொண்டிருந்தாள். இதுதானா அவளுக்கு இவர்கள் இருவரும் பரிச்சயமானவர்களாக தோன்றிய ரகசியம்? பிரீதா அந்த புகைப்படத்தையே பார்த்தபடி இருப்பதைக் கண்ட விஜி, என்ன பார்க்குறீங்க பிரீதா? என் அண்ணன் பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கானா? அவன் பார்க்கறது தான் அப்படி, ஆனால் சரியான பிராடு. பிரீதா ஆச்சரியமாக பார்த்தாள். ஹஹா, என்னடா இப்படி சொல்றேன்னு பார்க்குறீங்களா? வேறு என்ன செய்வது, உண்மைதானே சொல்ல முடியும். அவன் ஒரு சரியான குரங்கு, பயங்கரமாக கோபம் வரும், கண்ணா பின்னான்னு கத்துவான், தண்ணி சிகரெட்டெல்லாம் உண்டு. ஆனாலும் என் அண்ணன் ஆச்சே, அவனை பற்றி நான் தப்பா சொல்ல முடியுமா? ரொம்ப நல்லவன் என்றாள் விஜி புன்னகையோடு. அவளின் விளையாட்டு பேச்சில் எது உண்மை எது பொய் என்று புரியாமல் குழம்பி போனாள் பிரீதா. ஆனாலும் ஒரு விஷயம் மட்டும் புரிந்தது, அவனுக்கு இன்னமும் திருமணமாகவில்லை. ஏனோ திடீரென மனதில் ஒருவித மகிழ்ச்சி பரவுவதை பிரீதாவால் தடுக்க முடியவில்லை. இரண்டு வருடங்களுக்கு முன் அவள் அவனிடம் பேசிய விதத்திற்கு அவன் அவளுக்கு உதவி செய்ததை பெரிது. அதன் பின் ஒரு முறை கூட என்ன எது என்று அவன் கேட்காமல் இருப்பதிலிருந்தே அவன் மனதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. இது எல்லாம் தெரிந்திருந்தாலும் புரிந்தாலும் கூட அவள் மனதில் அவனுக்கு இன்னமும் திருமணமாகவில்லை என்ற செய்தி ஒரு விதமாக இன்ப உணர்வை தந்தது. உங்க அண்ணா இங்கே வரையிலையங்க விஜி? மனதில் ஏற்பட்டிருந்த படபடப்பை வெளிக்காட்டாதிருக்க முயன்றபடி கேட்டாள் பிரீதா. அவளை ஒரு பார்வை பார்த்தாள் விஜி. அவன் நாளைக்கு இங்கே வரான், அவனிடம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க பிரீதா. அவன் ஒரு மாதிரி, இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, உங்க நல்லத்திற்காக தான் சொல்கிறேன். அவனை கெட்டவன்னு சொல்ல முடியாது, நிறைய ஹெல்ப்பெல்லாம் செய்வான். ஆனாலும் கூட விஜி கொடுத்த எச்சரிக்கை பிரீதாவை குழப்பியது. அவள் அறிந்தும் வரையில் வினய் மிகவும் கண்ணியமாக தான் நடந்து கொள்பவன். ஆனால் அவளுக்கு அவனை பற்றி எவ்வளவு தெரியும்? என்ன தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அவன் செய்த உதவி மிக பெரிய விஷயம். அவனிடம் நன்றியாவது சொல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே. இரண்டு வருடங்களுக்கு பின் அவளை பார்க்கும்போது அவன் முகத்தில் எந்த விதமான உணர்வுகள் தோன்றும்? இன்னமும் அவனுடைய இதயத்தில் இடம்பெற்ற காதல் ராணியாக பார்ப்பானா, இல்லை உன்னை பார்க்க பிடிக்கவில்லை என்று பேசிய கோபக்காரியாக பார்ப்பானா? அன்றிரவு முழுவதும் ஏதேதோ சிந்தனைகள், கனவுகள், கேள்விகள், குழப்பங்கள் என்று தூக்கமின்றி தவித்தவள் காலையில சீக்கிரமே எழுந்து குளித்து தன்னுடைய செல்லங்களை பார்க்க சென்றாள். திரும்பி வீடு நோக்கி வந்தவள் உள்ளே இருந்து வந்த குரலை கேட்டு தவிப்புடன் நின்றாள். வினயின் குரல். அவளுக்கு இன்னமும் அவனின் குரல் நினைவிருக்கிறதே. இரண்டு ஆண்டுகள் கழித்து அவனை பார்க்கப் போகிறாள். அவனிடமிருந்து காதல் பார்வை வருமா, இல்லை கோப பார்வை வருமா? இதய துடி துடிப்பு அதிகரிக்க மனதினுள் இருந்த ஆர்வத்தை வெளிக்காட்டாதிருக்க முயன்றபடி உள்ளே சென்றாள் பிரீதா. வினய் அங்கேதான் இருந்தான். அவனிடம் எந்த மாறுபாடும் அவளுக்கு தெரியவில்லை. இரண்டாண்டுகளுக்கு முன் பார்த்தது போன்றே இருந்தான். அவன் அவளை கவனித்ததாக தெரியவில்லை. கையில் இருந்த போனில் எதையோ நோண்டிக் கொண்டிருந்தாள். பிரீத்தம்மா வா வா, இவன் தான் என் மகன் வினய். வினய், இதுதான் பிரீதா. பலவித எதிர்பார்ப்போடு வினய் பக்கம் புன்னையுடன் பார்த்த பிரீதா திகைத்தாள். அவனிடம் கோபமும் இல்லை, காதலும் இல்லை. புதிதாக பார்ப்பவரிடம் தரும் ஒரு ரெடிமேட் புன்னகை மட்டும் இருந்தது.
அவள் திகைத்து நின்றதை அவன் கவனித்தானோ இல்லையோ, தேவியிடம் எதையோ கேட்டபடி உள்ளே சென்றாள். பிரீதாவின் இதயத்திலிருந்து ரத்தம் கசிந்தது. அப்போதென்று இல்லை, தொடர்ந்து வந்த சந்திப்புகளில் எல்லாமே வினய் ஏதோ புதியவளுடன் பழகுவதைப் போல்தான் அவளிடம் பழகினான், பேசினான். அவளின் தோட்டத்தை பற்றி பாராட்டினான், உழைப்பை புகழ்ந்தான். அதற்கு மேல் தங்கை, அம்மா, பாட்டி என்று அவர்களுடனே நேரத்தை செலவிட்டான். வினய் அவளை மறந்து விட்டானா? பிரீத்தாவால் நம்ப முடியவில்லை. இல்லை, அவன் அப்படிப்பட்டவன் இல்லை. அவனிடம் அவளை பற்றி நினைக்கக்கூடாது என்று சொன்னவள் அவள்தானே. ஆனால் அவன்தானே இங்கே செல்லம்மாவின் வீட்டிற்கு அவளை அனுப்பி வைத்தது. ஒருவேளை அது ஆதரவற்று நிற்கும் ஒரு பெண்ணிற்காக செய்தானோ? யாராக இருந்தாலும் அதையே தான் செய்திருப்பார்களோ? விஜயம் கூட அப்படி ஏதோ தானே சொன்னாள். ஆனால் அவன் அன்று சொன்ன காதல் அது கண்ணால் பார்க்காத விஷயம், கருத்தில் இருந்து மறைந்து போகும். எங்கேயோ எப்போதோ படித்த வரி இப்போது நினைவில் வந்தது. வினய் அவளை மறந்தேதான் போய்விட்டானா? பிரீத்தாவால் தாங்க முடியவில்லை. ஆனால் அவளின் வருத்தத்தை வெளியிலும் காட்ட முடியவில்லை. என்ன ஏது என்று யாரேனும் கேட்டால் என்ன சொல்வது? அதன் பின் முடிந்த அளவில் பிரீத்தா தனிமையை விரும்பினாள். மற்றவர்களின் கேள்விக்கு குடும்பத்தினர் ஒன்றாக செலவிடும் போது நடுவில்தான் எதற்கு என்று ஒரு நொடி சமாதானம் கோரினாள். இருளில் ஒன்று தெரியாத சூனியத்தை விரித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பிரீத்தா. தோளில் பதிந்த கரத்தில் ஸ்பரிசத்தில் திடுக்கிட்டு திரும்பினாள். செல்லம்மாள் நின்றிருந்தார். தூக்கம் வரலையா பிரீத்தா? இல்லை அம்மா, மணி ஏழு தானே ஆகுது, நீங்க தூங்க போகிறீங்களா? ஆமாம், நீ ரொம்ப டல்லா இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா. ஒன்றும் இல்லையா? இல்லை, அந்த வினையினாலையா? என்ன சொல்வதென்று புரியாமல் திகைத்து பார்த்தாள் பிரீத்தா. என்ன பார்க்கிற? உன்னை இங்கே வேலைக்கு அனுப்பியதே அவன்தானே. ஆனால் ஏதோ தெரியாதவன் போல் நடிக்கிறான். என்ன விஷயம் பிரீ? என்னவென்று சொல்வது? பிரீத்தா குழப்பத்துடன் செல்லம்மாவை பார்த்தாள். சரி, விஷயம் எதுவா வேணா இருந்துட்டு போகட்டும். நீ ஏன் இப்படி ஒரு மூலையில் சோகமா உட்கார்ந்திருக்க? என்ன ஏதுன்னு அவனிடமே நேரா கேட்க வேண்டியதானே. ஆனால் அம்மா, பிரீ யாரையாவது ஒருத்தர் முதலில் பேசினால்தான் எல்லாம் சரியாகும். உன்னை இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கல. அவன் வாக்கிங் போறேன்னு தோட்டத்துக்கு போனான். இது நல்ல சந்தர்ப்பம், போய் பேசு. பேசினால் எல்லா குழப்பமும் எல்லாம் சரியாக போகும். காலையில உன்னை வழக்கமாக உற்சாகத்துடன் பார்க்கணும், சரியா? சரி என தலையசைத்து விட்டு தோட்டம் நோக்கி சென்றாள் பிரீதா. குழப்பங்கள் தெளிவாகிறதோ இல்லையோ, அவன் அன்று சமயத்தில் செய்த உதவிக்கு நன்றியாவது சொல்ல வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் ஒரு மன்னிப்பையும் சொல்லலாம். தோட்டத்தில் ஒரு புறமாக இருந்த நாற்காலில் அமர்ந்திருந்தான் வினய். பிரீத்தாவின் காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்து அவளை அங்கே எதிர்பாராது பார்த்ததின் அறிகுறியாக முகத்தில் ஆச்சரியத்துடன் என்ன என்பது போல் பார்த்தான். தொண்டையில் சிக்கியிருந்த வார்த்தைகளை முயற்சி செய்து வெளியே கொண்டு வந்து, உங்க ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks, இவ்வளோ நாள் சொல்ல சான்ஸ் கிடைக்கல என்றாள். அவன் புரியாதவனாக கேள்வியாக பார்த்தான்.
இங்கே இந்த கம்பெனியன் வேலை நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். சுமித்ரா சொன்னாங்க நீங்க தான் ஹெல்ப் செய்தீங்கன்னு. அவன் அப்போது சிந்தனையை முகத்தில் காட்டவும், இரண்டு வருடம் முன்பு என்றாள் பிரீதா அவசரமாக. ஓ, இப்போதான் ஞாபகம் வருது. வாவ், இரண்டு வருஷமா இங்கே பாட்டியோடவா இருக்கீங்க? நீங்க கிரேட். ஆனால் thanks எல்லாம் எதுக்கு? மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யாமல் எப்படி? ம் அவன் அமைதியாக நிற்க தொடர்ந்து எப்படி பேசுவதென்று தடுமாறினாள் பிரீதா. இல்லை என்று சொல்லிவிட வேண்டும் என்று மனதில் முடிவு செய்து அவனை நேராக பார்த்து, உங்களிடம் இந்த thanks மட்டுமில்லை, ஒரு சாரியும் சொல்லாமல் நான் பெண்டிங் வைத்திருக்கின்றேன். சாரியா? எதுக்கு? உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. இரண்டு மூணு வருஷத்துக்கு முன்னு நீங்க ப்ரப்போஸ் செய்த போது நான் ரொம்ப ரூடா பதில் சொல்லிட்டேன். ஐ ஆம் ரியலி சாரி. திக்கி திணறி பேசியவளை மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு பார்த்தவன், ம் எனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு இன்னும் நினைவு இருக்கே, ஆச்சரியமாயிருக்கு. இல்லை, இப்போன்னு இல்லை, இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட நான் இதை பற்றி நினைக்காமல் இருந்தது இல்லை. அவனின் முகபாவனை பார்த்து தான் சொல்வது உண்மை என்பதை அவனுக்கு உணர்த்திவிடும் வேகத்தில் பேசினாள் பிரீதா. உண்மையாக தான் சொல்கிறேன். எத்தனையோ நாள் நினைத்து நினைத்து என் முட்டாள்தனத்தை நொந்து இருக்கேன். நான் ஏன் அன்னைக்கு உங்களிடம் அப்படி நோ சொன்னேன்னு யோசிச்சு அழுதிருக்கேன். பேச்சு வேகத்தில் பேசிய பிரீதா தன் மனதில் மறைத்து வைத்திருந்ததை சொல்லிவிட்டதை தாமதமாக புரிந்து கொண்டு விழித்தாள். நோ சொன்னது பிடிக்காமல் அழுதீர்களா? அப்போ என்ன சொல்லலன்னு பீல் செய்தீங்க? வினயன் குரலில் கேலி இருந்ததோ? பின் அவன் ஏன் கேலி செய்ய மாட்டான்? அவளை அவன் முழுவதுமாக நினைவில் இருந்தே அகற்றிய பிறகு இப்படி அவள் வந்து உளறினால் வேறு என்ன செய்வான்? பிரீதாவின் கண்களிலிருந்து ஒன்னிரண்டு கண்ணீர் துளிகள் கொட்டத் துவங்கியது. அதுவரை தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வினய், பிரீதா என்ன இது, ப்ளீஸ் அழாதே ப்ளீஸ்டா. அவனின் பேச்சு மாறிய தோரணையில் பிரீதா கண்ணீர் ததும்பிய விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவசரமாக அவளின் அருகில் வந்து கண்ணீரை துடைத்தவன் அவளை அப்படியே மார்போடு அணைத்து கொண்டான். இப்போதானே சந்தோஷமான விஷயத்தை சொன்ன, அதற்குள் எதற்கு இந்த அழுகை? ஒரு நிமிஷம் இரு, அந்த பிசாசுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு வரேன். தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் அவன் செல்போனை எடுத்து மெசேஜ் அனுப்புவதை பார்த்தபடி நின்றாள் பிரீதா. மெசேஜ் அனுப்பிவிட்டு செல்போனை பாக்கெட்டுக்குள் வைத்தான். பிரீ கண்ணா, உன்னை போய் நான் மறைப்பேனா? இதையெல்லாம் அந்த விஜய் பிசாசுக்காக. சுமித்ரா தெளிவா நான் சொல்லி கொடுத்த மாதிரியே நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னதை தெளிவா சொன்ன பிறகும் நீ என்னை காண்டாக்ட் செய்ய முயற்சி செய்யக்கூட இல்லையே. அவன் சொல்வது புரிய ஒரு சில நொடிகள் எடுத்துக்கொண்டவள், ஓ, ஆனால் எனக்கு உங்களோட பேச தயக்கமாக இருந்தது. நல்லா தயங்கினப்போ உன்னிடம் அன்று நோஸ்கட் வாங்கிய பின் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒருவேளை உன் மனசில் வேறு யாரோ இருக்காங்களோ என்று கூட சந்தேகமாக இருந்தது. சுமித்ரா உனக்கு படிப்பிலும் அந்த துறையிலும் இருக்கும் ஆர்வத்தை பத்தி சொன்னாங்க. சரி, ஒரு வருஷம் கழிச்சு நேரா உங்க அப்பாவிடம் பேசி பார்க்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் நீ வேற உங்க அப்பாவோட இழப்பினால் வருத்தத்தில் இருந்த. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் தள்ளி போட்டேன். அம்மா தான் ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆனால் என் தங்கைன்னு ஒரு குட்டி சாத்தான் இருக்கே, அவள் வேற உன் காதல் உண்மையா இருந்தா அண்ணியே வந்து உன்னிடம் லவ் சொல்லுவாங்கன்னு என்ன ஓட்டிக்கிட்டு இருந்தா. அதுதான் நாங்க பெட்டு வச்சிருந்தோம். பெட்டா? எஸ், நீயாகவே என்னிடம் வந்து உன் காதலை சொன்னாதான் என் லவ் வெற்றி பெற்றதா அர்த்தமாம் அந்த மேதாவிக்கு. என்னன்னா என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்க என்றபடி வந்த விஜி, என்ன அண்ணி நீங்க இவனை பத்தி அவ்வளோ எடுத்து சொன்னேன், ஆனாலும் இப்படி சொதப்பி என்ன பெட்ல தோற்று போக வச்சுட்டீங்களே. ஹேய் வாலு, என்ன மட்டும் எதுவும் சொல்லக்கூடாது செய்யக்கூடாதுன்னு ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ் போட்டுட்டு நீ இப்படி சைட்ல வில்லி வேலையெல்லாம் வேற செய்தியா? ம், உனக்கு போய் இத்தனை அழகான நல்ல அண்ணியா? பாவம் அவங்க வாழ்க்கை நல்ல விதமா இருக்கட்டுமேன்னு சொன்னால் அது வில்லித்தனமா? என்ன உலகமடா இது? வாலு, சரி சரி, நான் போய் அண்ணி ஓகே சொன்ன விஷயத்தை அம்மாவிடம் சொல்லிட்டு பாட்டியிடம் சொல்ல சொல்கிறேன். லேட்டா தெரிஞ்சா நல்லா இருக்காது. ஆனாலும் நீ லக்கிடா அண்ணா. அண்ணி நீங்க தான் பாவம் சொல்லிவிட்டு அவள் ஒரு துள்ளலுடன் ஓட வினயும் பிரீத்தாவும் நிதானமாக நடையுடன் வீடு நோக்கி நடந்தனர். நானா வந்து பேசல, உங்க பாட்டி சொல்லிதான் நான் பேச வந்தேன். அவங்க அதை சொல்ல போறாங்க உங்க பெட்டு. அவளை பேச விடாமல் தடுத்து, அதெல்லாம் பாட்டி சொல்ல மாட்டாங்க, இப்போ நான் சொல்லிதான் உன்னிடம் பேசினேன்னு உன்கிட்ட சொன்னாங்களா என்ன? அவன் சொன்னது புரிந்து அவள் விழி விரித்து பார்க்க அருகில் வந்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு கண் சிமிட்டி சிரித்தான். அவளின் காதல் கதையின் கதாசிரியனும் கதாநாயகனுமான வினய்.